நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பிச்சைக்காரர் என்று நினைத்து தினசரி அவருக்கு பிச்சை போட்டு வந்தார்கள். ஆனால் உண்மை என்ன என்று தெரிந்தவுடன் அவருக்கு சல்யூட் வைத்தார்கள். இந்த சம்பவம் மத்திய பிரதேசத்தில் நடந்துள்ளது. மத்திய பிரதேசத்தில் குவாலியர் அப்படின்ற பகுதியில் ஸ்வர்க சதார் அப்படின்ற ஒரு ஆசிரமம் ஒன்று இருக்குது. அங்கே ஒருத்தரை பார்க்கறதுக்காக போலீஸ் அதிகாரிகள் எல்லாருமே தினசரி போயிட்டு வர்றதும் உண்டு. மத்திய பிரதேச மாநிலத்தில் குவாலியர் அப்படின்ற பகுதியில் ரெண்டு டிஎஸ்பிக்கள் ரோந்து போலீஸாக வேலை பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அதுவும் நைட்டு ஒரு மணி ஆக்கல. அந்த சாலையில் டிராஃபிக்கை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கிற அந்த தருணத்தில் சாலை ஓரத்தில் ஒரு பிச்சைக்காரர் ஒருவர் குளிரால் நடுங்கிட்டு இருந்திருக்காரு. அப்போது டிராஃபிக் சிக்னலை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருந்த ரெண்டு டிஎஸ்பிக்களும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிச்சைக்காரரை பார்க்குறாங்க. பார்த்த அடுத்த நிமிஷமே பாவம் இவர் இவ்வளோ கஷ்டப்பட்டு பிச்சை எடுத்துகிட்டு இருக்காரு, தங்க இடம் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி தான் காலில் வச்சுருந்த பூட்ஸை வந்து அவருக்கு கொடுக்குறாங்க. நீங்கள் போட்டுக்கோங்க, குளிரில் உங்களுக்கு நடுங்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒருத்தர் பூட்ஸை கழட்டி கொடுத்தா இன்னொருத்தர் கோட்டை கழட்டி கொடுக்குறாங்க. அவர் மேலே போத்தி விட்டு நீங்கள் போத்திக்கிங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து நகரும்போது அவங்க ரெண்டு பேருடைய பேரையும் கூப்பிட்டு நம்ம பிச்சைக்காரன் ஆச்சரியப்படுத்துறாரு. யார் அது நம்ம பேரை கூப்பிட்றதுன்னு சொல்லி திரும்பி பார்க்குறாங்க. யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லி மறுபடியும் நடக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அதே பிச்சைக்காரர் மறுபடியும் அவங்க ரெண்டு பேர்த்தோட பேரையும் சொல்கிறாரு. இந்த தடவை உறுதி பண்ணிக்கிறாங்க, இந்த பிச்சைக்காரரை தவிர இங்கே வேறு யாருமே இல்லை, நம்மளோட பேரை எப்படி இவர் கரெக்டாக சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி கிட்ட போய் அந்த பிச்சைக்காரரோட முகத்தை உத்து பார்க்குறாங்க. எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே நீங்கள் யார் அப்படின்னு சொல்லி வந்து விசாரிக்கிறாங்க. அப்போ தான் தெரியுது அவங்க பேட்சில் வேலை செஞ்ச மனிஷ் மிஸ்ரா அப்படின்ற ஒரு சப் இன்ஸ்பெக்டர் தான் அங்கே உட்காந்துருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே மிகப்பெரிய ஆச்சரியத்தை வந்து உருவாக்கிடுச்சு. என்னது மனிஷ் மிஸ்ராவா, எங்கள் பேட்சில் ஒர்க் பண்ண ஆளா நீங்கள், எப்படி இந்த நிலைமைக்கு ஆளானீங்க அப்படின்ற உண்மை எல்லாத்தையும் தெரிஞ்சிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் அவரை பற்றின உண்மைகள் எல்லாமே தெரிய வருது. அவர் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி அஞ்சிலிருந்து தான் இந்த மாதிரி ஆயிருக்கார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது பேட்சை சேர்ந்த அவர் நல்லா தான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தார். ரெண்டாயிரத்தி அஞ்சு வரும்போது அவருக்கு மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கு. உடனடியாக வீட்லேயும் வந்து இந்த விஷயம் தெரிஞ்சிருக்குது. அதன் பிறகு அவரை வீட்டுக்குள்ளேயே வச்சிருக்க முயற்சி செஞ்சுருக்காங்க. ஆனாலும் அவர் அந்த மனநலம் பாதித்த நோயினால் அதை வீட்டை விட்டு அவர் எஸ்கேப் ஆகி வெளியில் சுற்றி திரிய ஆரம்பிச்சிருக்காரு. இதன் பிறகு நம்மளால் அவரை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்னு சொல்லி அவங்க வீட்டில் உள்ளவங்களும் அவரை தனிச்சு விட்டுடுறாங்க. யாருமே அவரை கண்டுக்கிறதில்ல. எங்கே போனாலும் போகட்டும், என்ன பண்ணாலும் பண்ணட்டும்னு சொல்லி தண்ணி தெளித்து விட்டுறாங்க. அதன் பிறகு அவருடைய நிலைமை பிச்சைக்காரராக மாறிட்டார். இப்போ ஒரு சிக்னலில் ரோட்டோரமாக உட்காந்து பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட பத்து வருஷமாக, பத்து வருஷத்துக்கும் மேலேன்னு தான் சொல்லி சொல்லலாம். பத்து வருஷத்துக்கு மேலே அவர் பிச்சைக்காரராகவே இன்றளவும் வாழ்ந்துட்டு இருக்காரு அப்படின்றத கேட்கும்போது அந்த ரெண்டு டிஎஸ்பிக்களும் உண்மையிலுமே கண்ணு கல கண்கள் வந்து கலங்கிடுச்சு.
இதுக்கப்புறம் நம்ம இவருக்கு எப்படியாவது உதவி செய்யணும்னு சொல்லிட்டு நீங்கள் எங்கள் கூட வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அதுக்கு மனிஷ் மிஸ்ரா சொல்கிறாரு, முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் இவரை இப்படியே விட்டுட்டு போகவும் நமக்கு மனசு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த ஏரியாவில் இருக்கிற ஒரு நல்ல ஆசிரமத்தை தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்போ தான் அந்த ஸ்வர்க சதார் அப்படின்ற ஆசிரமம் தெரியுது. அந்த ஆசிரமத்தில் கொண்டு போய் இவரை சேர்த்துடுறாங்க. அதுக்கப்புறம் இவருடைய முடி எல்லாத்தையும் வந்து மொட்டையடித்து நல்ல ஒரு உடையை உடுத்தி அவரை நல்ல நிலைமைக்கு கொண்டு வராங்க. அப்போ தான் பார்க்குறதுக்கு நல்ல ஒரு ஆள் மாதிரி டீசெண்டாக தெரியுது. அதுக்கு முன்னாடி ஒரு பிச்சைக்காரராக ரோட்டில் பத்து வருஷத்துக்கு மேலே பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்த அந்த நபர் இப்போது முடியெல்லாம் வெட்டினதுக்கு அப்புறம் நல்லாவே இருக்கார். அதன் பிறகு போலீஸ்காரங்க எல்லாருமே மறுபடியும் மறுபடியும் அந்த இன்ஸ்பெக்டரை போய் பார்க்கறதுக்காக அடிக்கடி அந்த ஆசிரமத்துக்கு போகிறதும் உண்டு. அதே போல் மனிஷ் மிஸ்ராவோடைய தாய் தந்தையை தேடி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா அவங்க தான் ஏற்கனவே இவரை தண்ணி தெளித்து விட்டுட்டாங்களே, இதுக்கப்புறமும் இவரை கொண்டு போய் விட்டா என்ன சேர்த்துக்குவா போகிறாங்க, அதனால் இவங்க சிஸ்டருக்கு கால் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களோட சிஸ்டரை கண்டுபிடிக்கிறாங்க. அவங்க சைனாவில் இருந்திருக்காங்க. உங்கள் பிரதரோட நிலைமை இந்த அளவுக்கு மோசமாக இருக்குது, நீங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நிச்சயமாக என் பிரதரை வந்து நான் சரி பண்ணுறதுக்கு எந்த ஹெல்ப் வேணாலும் பண்ண தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லி மனிஷ் மிஸ்ராவோட சிஸ்டர் வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு தேவையான உதவியும் வந்து செஞ்சு கொடுக்குறாங்க. இப்படிப்பட்ட இன்ஸ்பிரேஷனான ஸ்டோரியை கேட்கும்போது நம்மளுடைய கண்களே கலங்குது. மனிஷ் மிஸ்ரா இன்ஸ்பெக்டரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். முடிஞ்சால் கண்டிப்பாக அந்த டிஎஸ்பிக்கு தான் வந்து பெரிய காரியத்தை செஞ்சுருக்காங்க. ரோட்டோரமாக பிச்சை எடுத்த அவரை ஒரு நல்ல காப்பகத்துலையும் சேர்த்துருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக்.